கவி நிலவு நேயர்களுக்கும் இனிய வணக்கம். வரலாற்று கருவூலம் எண்பத்தி ஆறாவது பாடல் ஒரு வீரத்தாய் எப்படி இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இந்த பாடலை பாடியவர் காவற்பெண்டு எனும் பெண்பாற்புலவர். திணை வாகைத்திணை, துறை ஏறான் முல்லை என்றும் துறையை சார்ந்தது. புறநானூறு எண்பத்தி ஆறாவது பாடல் வீரத்தாய் பற்றி பேசுகிறது. இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து நேரடியா சங்க காலத்துல வந்து போருக்கு போனதற்கான சான்றுகளும் தரவுகளும் இல்லை. இருந்தாலும் தன்னுடைய பாடல்களுடைய தன்னுடைய தாய்ப்பாலோடைய குழந்தைகளுக்கு வீரத்தையும் ஊட்டி வளர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறது அப்படிங்கிறது மிகையாகாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு விடுமுறை நாட்கள்ல குழந்தைங்க எல்லாம் இன்னைக்கு மட்டைப்பந்து விளையாட, கிரிக்கெட் விளையாட போறது கூட கிடையாது. இன்னைக்கு கைபேசியிலேயே வந்து உள்ளேயே கிடக்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் கூட ஒரு சிறுவன் வந்து பாத்தீங்கன்னா விளையாட போயிட்டான். விளையாட்டு என்பது இன்னைக்கு மாதிரி ஆஹ் பிளே கிரவுண்ட்ல போயிட்டு இந்த என்னென்ன கேம்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் விளையாடுறதெல்லாம் கிடையாது. அவன் போர்க்கள பயிற்சி தான் அவனுக்கு விளையாட்டும் கூட அப்படிங்கிறதையும் இதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒருடைய ஒரு தாய் எப்படி ஆஹ் இருப்பாங்க அப்படிங்கிறதையும், வீரத்தாய் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் இதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீடுகள்ல தாழ்வாரம் போடுறது உண்டு. அந்த தாழ்வாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தூண்கள் இருக்கும், அங்கங்க தூண்கள் இருக்கும். அந்த அம்மா ஏதோ அந்த அம்மா தாய் வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு பெண்மணி வந்து கேக்குறாங்க, உன் மகனை எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சாதா தாயார் சாதாரணமா தாயார் தான் அங்க போயிருக்கான் இங்க போயிருக்கான்னு சொல்லுவாங்க. வீரத்தாய் அல்லவா, பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, என் மகன் எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா இது புலி படுத்து உறங்கிய வயிறு, புலிய எங்க பார்க்கலாம், போர்க்களத்துலதான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாரு. பதில் பதில் சொல்றாங்க அந்த அம்மையார். உண்மையிலே எவ்வளவு பெரிய விஷயம். இந்த பாடல்ல நம்ம பார்க்கலாம். நேரடியா பாடலுக்குள்ள நம்ம போயிடலாம். இந்த பாடலை பாடியவர் பெண்பார் புலவர் காவற் பெண்டு என்னும் சொல்லக்கூடிய பெண்பார் புலவர் பாடியிருக்கிறாங்க. திணை வாகை திணை, துறை ஏறான் முல்லை. பாடலுக்குள் நேரடியாக நுழைவோம். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி, என் மகன் யாண்டு உளனாயினும் அறியேன், போரும் புலி சேர்ந்து போகிய கல்லடை போல ஈன்று வயிறோ இதுவே, தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே அப்படிங்கிற பாடல். இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா, சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் ஞாண்டு உளனோ என வினவதி. சிறிய வீட்டு பக்கத்துல போய் அந்த தாழ்வாரம் இறக்கப்பட்ட அந்த வீட்டுல போயிட்டு நற்றூண் பற்றி அங்க இருக்கக்கூடிய தூணை பக்கத்து வீட்டுக்காரம்மா புடிச்சுக்கிட்டு, நின் மகன் யாண்டு உளனோ என விதவதி, உன் மகன் எங்க இருக்கிறையான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த தாய் பதில் சொல்றாங்க பாருங்க, எப்படி பதில் சொல்றாங்க பாருங்க. என் மகன் யாண்டு உளனாயினும் அறியேன், என் மகன் எங்க இருப்ப எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியாது. என் மகன் யாண்டு உளனாயினும் அறியேன், ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல. புலி எங்க படுத்து உறங்கும்? குகையில படுத்து உறங்கும். அந்த குகை என்னுடைய வயிறு. ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே. புலிய உறங்க வச்சிருந்த வயிறு இது, ஈன்ற வயிறோ இதுவே, பெத்தெடுத்த வயிறு இது. புலிக்கு எப்படி குகையோ அதுபோல என் மகனான என்னுடைய புலிக்கு குகை இது. தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே, அவனை எங்க பார்க்கலாம்? போர்க்களத்துல மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு செருக்கோட இந்த வீரத்தாய் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய வீரத்தை நேரடியா போர்க்களத்துல காட்டல அப்படின்னாலும் தன்னுடைய வளர்ப்பின் மூலமாகவும் தாய்ப்பாலின் வழியாகவும் வீரத்தை ஊட்டி வளர்த்திருக்காங்க நம்மளுடைய வீர தமிழச்சிகள் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. உண்மையிலேயே அது பாத்தீங்கன்னா போர்க்கள பயிற்சி தான் அவங்களுக்கு விளையாட்டும் கூட அந்த காலத்துல அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடிஞ்சிச்சு. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. இது போல வீரம் செறிந்த பாடல்கள் நிறைய உள்ளது நம்மளுடைய வரலாற்று கருவு கருவூலத்துல. நம்ம ப- பார்த்த பாடலுடைய எண் எண் எண்பத்தி ஆறு, ஐந்து ஆறு அடிகளை உடைய பாடல் இந்த பாடல். தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க கவிநிலவு இணைய வானொலி. நாளை வரலாற்று கருவூலம் தொடரும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே நாகா.